வச்சுட்டு ஒரே ஆள் வந்துட்டு நம்ம எத்தனை ஏக்கர் வேணா க்ளீன் பண்ணிட முடியும். இந்த ரிமோட்டோட ரேஞ்ச் வந்து ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் வரைக்கும் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ ஒரு பத்து பிரஷ் கட்டர் பண்ற வேலையை இந்த ஒரு ஸ்ட்ரைக்கர் மிஷின் பண்ணிடும்.
இதுதான் வேணும், இந்த பாயிண்ட் தான் எனக்கு வேணும்.
ஸ்டால்ல நிறைய விவசாயிகளுக்கு உபயோகமான மெஷினரிஸ் எல்லாம் வச்சிருக்கீங்க, அத பத்தி சொல்லுங்க.
எஸ் எஸ் இது இங்கே தான் கோயம்புத்தூர்ல தான் இந்த ஃபேக்டரி. இந்த ப்ராடக்ட்ஸ் என்ன பண்றது ஃபேக்டரி கோயம்புத்தூர் மலமச்சம்பட்டியில தான் இருக்கு.
சரி.
கம்பெனி பேரு ரெட்லேண்ட்ஸ் ஆஸ்டின் மோட்டார்ஸ்.
ஓ
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல இந்த ஸ்டார்ட் ஆயிருக்கு இந்த கம்பெனி.
ஓ DEEPAM EYARKKAI TV உறவுகளுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நாம இன்னைக்கு கொடிசியா ஹாலில் நடைபெற அக்ரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பொருட்காட்சியை பார்க்க போறோம். ஒரு நாட்டின் வளர்ச்சிக்கு விவசாயமும் தொழில்துறையும் ரொம்ப முக்கியம். அந்த ரெண்டு துறையுமே இப்ப நம்ம பார்க்க போறோம். ஏன்னா தொழில்துறையில பல கருவிகளை கண்டுபிடிச்சு விவசாயிக்கு தேவையான சுலபமான பொருட்களை, மிஷினரிஸ்களை இங்க காட்சிக்கு வச்சிருக்காங்க. இதை வாங்கி உபயோகப்படுத்துற விவசாயிகளுக்கு நல்ல உதவிகரமா இருக்கும். அதிகமான மகசூல் எடுக்க முடியும். அந்த மாதிரி ஒரு சிறப்பான ஒரு விவசாய கண்காட்சி தான் நம்ம பார்க்க வந்திருக்கிறோம். இதுல விவசாய கண்காட்சியில நிறைய இயந்திரங்கள், அதை உழுகிறதுக்கு சரி, பயிரிடுறதுக்கு சரி, அறுவடை செய்யறதுக்கு சரி, எல்லாமே மெஷினுங்களை பயன்படுத்துற மாதிரி இங்க கண்டுபிடிச்சு புதுசு புதுசா ஒவ்வொரு வருஷமும் இந்த அக்ரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வச்சிருக்காங்க. இது நல்லா விவசாயிகளுக்கு உதவிகரமா இருக்கும். அவங்க அவங்க தேவைக்கு தகுந்த மாதிரி அதை நேரடியா பார்த்து இங்க வாங்க முடியும். இந்த பொருட்காட்சிக்கு பல வெளி மாநிலங்கள்ல இருந்து இங்க வர்றாங்க. இங்க வந்து அதை கண்டுகளிச்சு அதுக்கு தேவையானதை ஆர்டர் கொடுத்து வாங்கிட்டு போறாங்க. நல்லாவே யூஸ் ஆக இருக்கு நம்ம விவசாயிகளுக்கு. இது ஒரு நல்ல முயற்சி. நம்ம நாட்டினோட வளர்ச்சிக்கு தொழில்துறையும் விவசாயத்துறையும் சேர்ந்து பணியாற்றினால்தான் நாம இங்க ஒரு உலகத்திற்கே உணவளிக்கக்கூடிய நாடா நமது இந்திய திருநாடு உருவாகும். அதுக்கு தன்னுடைய தொழில நஷ்டம் வந்தாலும் சரி, அதைய தொடர்ந்து இந்த மக்களுக்கு உணவளிக்கணும்னு பல விவசாயிகள் போராடி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு இது போல ஒரு அக்ரிகல்ச்சர் பொருட்காட்சி ரொம்ப உபயோகமா இருக்கு. நாம இந்த யூடியூப் சேனல் வழியா அந்த கடைகளுக்கு போய் அவங்க என்ன பண்றாங்க, என்ன பொருள் தயாரிச்சிருக்கிறாங்கிறத பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
ஏ செட்டு ஏ பிளாக்கில் நம்ம போக போகிறோம். முன்னாடியே பாருங்கள், ஏ பிளாக்கில், பி பிளாக்கில், சி பிளாக்கில், இ பிளாக்கில் என்னென்ன ஸ்டால் இருக்குது, எந்த ஊர்லேருந்து வந்திருக்கிறாங்க அப்படிங்கிற முழு விவரமும் முன்னாடியே கொடுத்துட்றாங்க. படித்தவங்க இதை வந்து சில பேர் பார்த்து அந்த ஸ்டாலுக்கு போகிற மாதிரி போய் பார்க்குறாங்க. ஏன்னா மிகப்பெரிய ஸ்டாலு, சுற்றி பார்க்குறதுக்கு ஒரு நாள் பத்தாதுங்க, ரெண்டு நாள் வேணும். உள்ளே நுழையிற நம்ம இப்போ ரைட் சைடு இதனுடைய அலுவலக அலுவலகம். அப்படியே இடது பக்கம் பார்த்தா ஏதாவது அவசரத்திற்கு உதவும்படி பிஎஸ்சி ஹாஸ்பிட்டல்காரர் ஸ்டால் போட்டிருக்காங்க. இப்போ பார்க்க போகிறது பாருங்கள், மலுமிச்சம்பட்டியில் இருக்க தயாரிக்கிற மிஷின்களை கொண்டு வந்து இங்கே வச்சுருக்கிறாங்க. நிறையா இப்போது அக்ரிக்கு தேவையான பொருட்களை கொண்டு போகிற வண்டியும் கூட இங்கே அருமையாக தயார் பண்ணி வச்சுருக்காங்க. சேல்ஸ் மேனேஜர் அவர் என்ன சொல்கிறாருன்னு பார்க்கலாம்.
சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம், நமஸ்தே.
சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம், நமஸ்தே.
சார், இந்த ஸ்டால்ல நிறைய விவசாயிகளுக்கு உபயோகமான மெஷினரிஸ் எல்லாம் வச்சிருக்கீங்க, அத பத்தி சொல்லுங்க.
எஸ் எஸ் இது இங்கே தான் கோயம்புத்தூர்ல தான் இந்த ஃபேக்டரி, இந்த ப்ராடக்ட்ஸ் என்ன பண்றது ஃபேக்டரி கோயம்புத்தூர் மலமச்சம்பட்டியில தான் இருக்கு.
சரி.
கம்பெனி பேரு ரெட்லேண்ட்ஸ் ஆஸ்டின் மோட்டார்ஸ்.
ஓ சரி.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல இந்த ஸ்டார்ட் ஆயிருக்கு இந்த கம்பெனி.
ஓ
ஸோ நாங்களே என்னன்னா பேலர் செக்மெண்ட்ல we are the number one பேலர்ல, round பேலர்ல. So அது கூடாம ஸ்கொயர் பேலர் இருக்கு, ஹேராக் இருக்கு, பன் ஃபார்மர் இருக்கு, ரோட்டோவேட்டர்ஸ் எல்லா டைப் ரோட்டோவேட்டர்ஸ் இருக்கு. ரோட்டோவேட்டர்ஸ்ல ஜென்ரல் சொல்லிட்டேன்னா பனானா பனானா ஸ்பெஷல், ரெண்டாவது நம்ம டிஸ்க் ரோட்டோவேட்டர், இது நம்ம ஸ்பெஷல் இருக்கு.
ஓ
அது விட்டுட்டு இப்போ ரெண்டு ஒர்க் ட்ரக் வந்திருக்கு. என்னன்னா இந்த ஃபார்ம்ஸ் உள்ள ஃபார்ம் உள்ள தெங்கின் தோப்புள்ள வேலை பண்றதுக்கு, because நம்ம ஃபார்மர்ஸ்க்கு நான் யாரும் லேபர்ஸ் கிடைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஆ சரி.
அதுல எலக்ட்ரிக் வெஹிக்கல் இருக்கு, டீசல் வெஹிக்கல் வந்திருக்கு. அதான் புதுசு இந்த இந்த வாட்டி லான்ச் பண்ணிருக்கு.
அதெல்லாம் என்ன ரேட்டு வருங்க சார்?
சார் ரேட்டு ஒரு ஒரு இதுல இருக்கு சார். நம்மளுக்கு டீலர் இருக்கு ஆல் ஓவர் தமிழ்நாட்டுல, எல்லா டிஸ்ட்ரிக்ட்ல எல்லா தாலுக்குல டீலர் இருக்கு.
ஓ சரி.
ஸோ டீலர் வழியால தான் நாங்கள் கஸ்டமருக்கு இது பண்றது.
ஓ
ஸோ எல்லாத்துக்கும் எம்ஆர்பின்னு ஒன்று ஃபிக்ஸ் பண்ணிருக்காரு கம்பெனி.
சரி
ஸோ அது என்ன எம்ஆர்பி இருக்கு, அந்த எம்ஆர்பில கிடைக்கும். அதுக்கு அதிகம் வந்து கிடைக்கும் இது பண்றது.
சரி சரி.
Yes sir.
இப்போ ஈரோட்ல வாங்கணும்னா யாருக்கிட்ட வாங்கணுங்க?
Sir Erode N Mahalingam and company.
ஓ, என் மகன் கோயம்புத்தூர்ல?
அதான் என் மகாலிங்கம் அண்ட் கம்பெனி. கோயம்புத்தூர் என் மகாலிங்கம் கம்பெனி தான், பொள்ளாச்சி என் மகாலிங்கம் கம்பெனி தான்.
சரி
என்னன்னா அவர் எல்லா அங்க பிரான்ச் இருக்கு, அவருக்கு நெட்வொர்க் நல்லா இருக்கு.
சரி. ஆ, இதுல ஏதாவது ரைட்.
ரொம்ப வருஷத்துல அவர் டீலரா இருக்காரு நம்ம கூட.
இதுல சர்வீஸ் பண்ணணும்னா எங்க போய் பார்க்கறது?
சர்வீஸ்க்கு நம்மள ஒரு ஒரு ஸ்டேட்டுக்கு ஒரு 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 சர்வீஸ் ஹெட் இருக்கிறாரு.
சரி.
அதே மாதிரி நான் டீலர் கிட்ட ஆளை நாங்களே ஃபேக்டரியில கொண்டு வந்து அவருக்கு ட்ரைனிங் கொடுக்குறாரு. ஸோ அவரு தான் பாக்குறாரு.
ஓ சரி
மேஜர் இருக்கும்போது நம்மளே ஆள் அங்கே போய் ஃபீல்டுல போய் பண்றாரு.
சார், இது கவர்மெண்ட்ல இருந்து ஏதாவது சப்சிடி?
சப்சிடி இருக்கு, மானி மானி அது அது எல்லா எல்லா ப்ராடக்ட்டுக்கும் மானி இருக்கு.
சரிங்க.
Yes sir.
இதுல லோன் ஏதாவது வாங்க முடியுமா விவசாயி?
வாங்க, டீலர் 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 வழி தான் லோன் லோன் வாங்கலாம். கஸ்டமர் அங்கே போய் ஆமா, என்னென்ன மானி இருக்குன்னு கேட்டுட்டு ஆன்லைன்ல இது பண்ணி பண்ணலாம். எல்லா எல்லா பேலருக்கு, ஸ்கொயர் பேலர், ஈவன் ரோட்டோவேட்டர் எல்லாத்துக்கும் மானி இருக்கு.
Okay okay, ரொம்ப நன்றிங்க.
Yes sir. Yes sir, thank you.
Agri ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விவசாய பொருட்காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். அனைத்து வகையான இயந்திரங்களையும் இங்கே காட்சிப்படுத்தி வைத்திருக்கிறார்கள். நாம் இப்பொழுது பார்ப்பது தேங்காய் மட்டையை தூளாக்கி அதில் பொருட்களை தயாரிக்கிறது. இதில் எத்தனை மிஷின்கள் இங்கே இருக்குது பாருங்கள். இதுக்கு அழகான பேர் முத்தமிழ் தொழிற்சாலைன்னு வச்சுருக்கிறாங்க. இந்த இயந்திரத்தில் அந்த தேங்காய் உரி மட்டையை தூளாக்கி அதில் ப்ராடக்ட் பண்ணுற மாதிரி ஒரு ஐடியா பண்ணி இந்த மாதிரி பண்ணுறாங்க பாருங்கள். அது தூளாக்குனதெல்லாம் இங்கே வச்சுருக்காங்க பாருங்கள். அந்த மாதிரி மிஷின்களை தயாரித்து கொடுக்குறாங்க. முத்தமிழ் தொழிற்சாலை இதில் பெரிய அரைக்கிற மிஷினெல்லாம் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அதையும் நாங்கள் பார்த்தோம்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ நாங்க வந்து ஒரு ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணிடுவோம். கோகனட் நடுவுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஊடு பயிர் போடுற மாதிரி.
ஊடு பயிர் போடுறோம்.
என்ன பர்பஸ்க்கு இதை நம்ம கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னா, இன்னைக்கு தான் ரேட்டு கோகனட்டுக்கு வந்திருக்கு.
ஆமா.
வருஷம் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் சொல்ல முடியாது, எப்ப வேணாலும் ஏறும், எப்ப வேணாலும் இறங்கும்.
எப்ப வேணாலும் இறங்கும்.
இந்த கடந்த ரெண்டாயிரத்தி அஞ்சு எட்டுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ரேட் நல்லா இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல இருந்து ரெண்டாயிரத்தி எட்டு வரைக்கும் பாத்தீங்கன்னா ஃபுல்லா கெமிக்கல் யூஸ் பண்ணிட்டாங்க, களைக்கொல்லையும் அதிகமா யூஸ் பண்ணிட்டாங்க. அதனால வந்து நேச்சுராவே இந்த ரெண்டும் அதிகமா பயன்படுத்தினால குப்பைகள் உள்ள போய் சேராம மண்ணுல வந்து கார்பன் அளவும் அவைலபிள் ஆஃப் என்பிகேவுமே கம்மியா போச்சு. அதனால வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மண்ணுல சத்து பத்தல, சத்து பத்தலைனாவே நோய்கள் பின்னாடி ஆட்டோமேட்டிக்கா வந்துருச்சு.
ஆட்டோமேட்டிக்கா
ரெண்டாயிரத்தி எட்டுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ரேட் இல்லை. ஃபார்மர்ஸ் யாருமே வந்து வேலை செய்ய முடியல, கரெக்டான சத்துக்கள் கொடுக்க முடியல, தண்ணியே பைப்பே ஓட்டையானாலும் கண்டுக்காம விட்டாங்க.
வேலை செய்ய முடியல.
இன்னைக்கு ரேட் வந்துருச்சு, ஆனா காய் இல்லை.
ஆனா காய் இல்ல.
இன்ன சூழ்நிலையில இருக்கும் போதுதான் இப்ப என்ன பண்றாங்கன்னா அக்ரோ ஃபாரஸ்டின்னு சொல்லிட்டு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டும் சேர்ந்து, அது போக வந்து பாத்தீங்கன்னா சாண்டல்வுட் கம்பெனியும் சேர்ந்து வந்து ஒரு ப்ராஜெக்ட் கொண்டு வராங்க. என்ன ப்ராஜெக்ட்னா சாண்டல்வுட் பிளான்டேஷன் பத்தி கொண்டு வராங்க. அந்த சாண்டல்வுட் பிளான்டேஷன்ல வந்து பாத்தீங்கன்னா ஃபார்மருக்கு வந்து ஊடு பயிர் மாதிரி தான். நம்ம சாண்டல்வுட் போகணும் அவசியம் இல்லை, ஆனா ஊடு பயிர் ஏதோ ஒரு மர வகைகள் ஏதோ ஒரு செடி வகைகள் உள்ள கொண்டு வந்துட்டோம்னா அது வந்து அந்த குப்பைகள் வந்து பாத்தீங்கன்னா தென்னை மரத்துக்கு உரமா மாறிடும்.
உரமா மாறிடும்.
அது ஈல்டு பொறுத்து. இப்ப நம்ம இதுக்கு நாங்க ஒரு ரெண்டு மூணு மினி ப்ராஜெக்ட்ஸ் வச்சிருக்கோம். என்னன்னா தென்னை மரத்துக்கு நடுவுல வந்து பாத்தீங்கன்னா ஜாதிக்காயோ இல்ல கொக்கோவோ எலுமிச்சம்பழமோ கிட்ட ஒரு பதினெட்டு இருபது வகையான பிளான்ட் இருக்கு. அது கூட சந்தன மரமும் சேர்ந்து வச்சுட்டோம்னா அவங்களே வந்து நட்டி கொடுத்துருவாங்க. சாயிலோட டெஸ்ட் பண்ணிட்டு, வாட்டர் டெஸ்ட் பண்ணிட்டு, எந்த பருவத்துக்கு வரும் உங்களுக்கு இருக்குது, எந்த பருவத்துக்கு நம்ம பண்ண முடியுங்கிறது அவங்களே டெஸ்ட் பண்ணிடுவாங்க. டெஸ்ட் பண்ணிட்டு அவங்களே நட்டி கொடுத்துருவாங்க. மெயின்டெனன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா yearly three to four maintenance வந்து பாத்தீங்கன்னா கவாத்து எடுக்கிறது ஃபர்ஸ்ட் இயர் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது ஸ்ட்ரைட்டா வளர்றதுக்கு அந்த கவாத்து எடுக்கிறதுக்கும் அவங்களே வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. பண்ணி கொடுத்துட்டு அது அந்த சந்த மரம் கூடயே வந்து பக்கத்துல ஏதோ ஒரு கிராப் வேணும், அதுக்கு தான் எலுமிச்சை பழமோ ஜாதிக்காயோ கொக்கோவோ ஏதோ நம்ம வச்சுக்கிறோம். அது நம்மளுக்கு ஈல்டு கொடுத்துரும். அப்ப வருஷத்துக்கு அது வந்து ரெண்டு ஈல்டு எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு பதினஞ்சு வருஷம் கழிச்சு வரும்போது above thirty to fifty crores வந்து இந்த ப்ராஜெக்ட் வரும். இதுக்கு சேஃப்டி இதுக்கு எல்லாமே சென்ட்ரல் கவர்மெண்ட் அவங்க தனியா வச்சிருக்காங்க. இது வந்து ஃபார்மர்ஸ் தனி ட்ரைனிங் கொடுப்பாங்க, இதெல்லாம் கண்டக்ட் பண்றாங்க. அப்ப அதுக்கு மேஜரா இந்த எக்யூப்மெண்ட் வந்து ரொம்ப தேவைப்படுது. ஏன் இந்த எக்யூப்மெண்ட் நம்மளுக்கு தேவைப்படுதுன்னா, நான் வந்து லாஸ்ட் டென் இயர்ஸ் இதுல கோகனட்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, இப்போ கன்சல்டிங் பண்ணிருக்கேன். இந்த மல்ச் பண்றதுங்கிறது வேஸ்ட்டை வந்து கொண்டு வந்து போடுறதுங்கிறது மிகப்பெரிய இஷ்யூவா இருக்குது.
ஆமா.
ஃபர்ஸ்ட் பிரஸ் கட்டர் வந்துச்சு, பிரஸ் கட்டர் வந்தா ரே லேபர் அதிகமா போயிடுது. ஸோ அதுக்கப்புறம் டிராக்டர் ஆப்ரேட்டர் நம்ம கொண்டு போய்க்கலாம்னு டிராக்டர் ஆப்ரேட்டர் போனா எழுபத்தஞ்சு ஹெச்பி மினிமம் இருந்தா தான் அந்த மல்ச்சிங் டூல் வந்து யூஸ் ஆகும்.
காஸ்ட் வைஸ் அதிகமா போகுது.
அப்ப எழுபத்தஞ்சு ஹெச்பி டிராக்டர் வாங்கி அந்த எக்யூப்மெண்ட் வாங்கினா பத்து லட்சம் வந்துருது.
பத்து லட்சம் மேல வரும்.
சரி, இப்ப புதுசா வந்திருக்கு அப்படின்னு சொல்லி மேனுவல் ஆப்ரேட்டர் டிராக்டர் மாதிரியே உட்கார்ந்து ஆப்ரேட் பண்ற எக்யூப்மெண்ட் பார்த்தா அதுக்கு பார்த்தா எட்டு லட்ச ரூபா சொல்றாங்க. அப்ப பத்து ஏக்கர் அஞ்சு ஏக்கரா வச்சிருக்க ஃபார்மர்னால பண்ண முடியாது.
வாங்க முடியாது.
அப்ப பிரஸ் கட்டோட அட்வான்ஸ் என்னன்னா நான் தேடிட்டு இருக்கும் போது உங்களுக்கு பார்த்தேன். உங்க எக்யூப்மெண்ட் பத்தி ஒரு ரெண்டு நிமிஷம் சொல்லுங்க, இது என்ன யூஸ் ஆகும் கோகனட்டுக்கு?
இது வந்து கிசான் கிராஃப்ட்ல ஏழு ஹெச்பி பெட்ரோல் இன்ஜின்ல வர்ற ஸ்டபுள் மூவர்னு சொல்லிட்டு பிரஷ் கட்டர் செய்யற வேலையை இந்த மிஷின் செய்யுது. ஒரு மணி நேரத்துக்கு ஒரு லிட்டர் பெட்ரோலுக்கு ஒரு ஒன்னே கால் மணி நேரம் வரைக்கும் மைலேஜ் கொடுக்கும். இதுல பிளஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா, பிரஷ் கட்டரை போட்டு ஓட்டுறப்ப தெறிக்கும், இது தெறிக்காது. ரெண்டாவது, பிரஷ் கட்டரை வந்து மண்ணோடு மண்ணாதான் நீங்க அடிக்கணும், அப்பதான் செடி கட் ஆகும். இது வந்து ஒரு இன்ச்சு வரைக்கும் விட்டு கூட கட் பண்ணோம்னா அது கட் ஆகும், அதே இடத்துல விழுகும், அப்படியே மல்ச்சிங் ஆகும். ஒரு நாலு தடவை அஞ்சு தடவை இந்த மிஷினை யூஸ் பண்ண ஃபார்மர் சொல்ற விஷயம் என்னன்னா, அதுக்கப்புறம் களை வரவில்லை. களைகள் முளைக்கிறதுக்கு அந்த சாத்தியக்கூறை குறைச்சு விட்டுருது. ஏன்னா மேல மேல உளுந்து இப்ப தென்னை தோப்புலயே வந்து பாத்தீங்கன்னா வேஸ்ட்டை போட்டு எடுத்து மூடி வச்சா அந்த இடத்துல களை முளைப்பதில்லை. நீங்க தென்னை மரத்தை சுத்தம் பண்ணுனீங்கன்னா அந்த இடத்துல களைகள் முளைக்குது. அப்படி இருக்கிறப்ப இந்த மிஷின் வந்து இப்ப ரொம்ப வரப்பிரசாதமா இருக்குது. பெட்ரோல் இன்ஜின்ல செவன் ஹெச்பியில வருது. பிளேடு வந்து இதுக்கு நான் ஐம்பத்தி ரெண்டு பிளேடு அந்த மாதிரி வருது. மல்ச் பண்ற பிளேடு மாதிரி தான் கொடுத்துருக்குறோம். அதாவது வந்து களை வெட்டுற பிளேடுக்கு வேற மா மா எதிர்ப்பா மல்ச் பண்ற மாதிரி பிளேடு. நீங்க எழுபத்தஞ்சு ஹெச்பி டிராக்டர் போட்டு ஓட்டக்கூடிய லெம் வேற நிறுவனத்தையோடைய அந்த பெரிய மிஷின்ல எப்படி பிளேடு இருக்குமோ அந்த பிளேடு இந்த சின்ன மிஷின்ல கொடுக்கலாம். இது கிட்டத்தட்ட வந்து ஒரு மினிமம் ஒரு நாலு ஏக்கர் அஞ்சு ஏக்கரா இருக்கிற ஃபார்மர் கூட இன்னைக்கு இந்த மிஷினை வாங்கிட்டா களைக்கொல்லி செலவு மிச்சம், ஸ்ப்ரே பண்ற செலவு மிச்சம், பிரஷ் கட்டர் போட்டு ஆள் செலவு மிச்சம். ஒரு ஆள் இருந்தா போதும். இது நார்மலாவே வந்து லிவர் ஆப்ஷன் தான். நீங்க இன்ஜின் தனியா நிப்பாட்டிக்கலாம், வீலை தனியா நிப்பாட்டிக்கலாம், முன்னாடி ஒரு ரோட்லயும் தனியா நிப்பாட்டிக்கலாம். ஒண்ணு. ரெண்டாவது, இது எல்லாமே ஸ்டார்ட் பண்ணி நீங்க ரன் பண்ணும்போது நீங்க பின்னாடி சும்மா நடந்து போனா போதும், அதுவா போயிட்டு இருக்கும். டேர்ன் பண்ணணும்னா மட்டும் இந்த மிஷின்ல என்ன அட்வான்டேஜ் அப்படின்னா, கிசான் கிராஃப்டோடதுல லெஃப்ட் ரைட்டு டேர்னிங் கேபிள் இருக்கு. நீங்க லெஃப்ட் ரைட் டேர்ன் பண்ணணும்னா லெஃப்ட் திரும்பும்போது லெஃப்ட் சைடு பிடிச்சி லெஃப்ட் சைடு திரும்ப ஈஸியா. அதாவது வந்து லேடிஸும் ஓட்டலாம். ஒரு எழுபது எழுபத்தஞ்சு வயசு உள்ள ஃபார்மர் கண்டிப்பா இதை ரன் பண்ணக்கூடிய லெவல்ல தான் இந்த மிஷின் ஹேண்ட்லிங்ல இருக்கு.
டவுட் இல்லை. இப்ப நார்மலா ஒரு ஏக்கர் பிரஷ் கட்டர்னா எவ்வளவு டைம் பிடிக்கும்?
பிரஷ் கட்டர் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஏக்கராக்கு நாலு அஞ்சு மணி நேரம் ஆகும்.
அஞ்சு மணி நேரம் ஆகும். இது ஓட்டுற மாதிரி இருந்தா எவ்வளவு ஒரு
இது வந்து இப்ப நான் அதாவது வந்து நாலு அஞ்சு மணி நேரம் அப்படிங்கிறது ஒரு மூணு மிஷின் ரெண்டு மிஷின் மேன் பவர் ஜாஸ்தியா கொடுக்கணும். இது ஒரு ஆளு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரத்துக்குள்ள ஒரு ஆளு ஒரு ஒரு மிஷினை வச்சு ஓட்டிக்கலாம்.
அப்போ அப்போ ஒரு மிஷின் வச்சு பிரஷ் கட்டர் ஓட்டுனா மினிமம் வந்து ஒன்றரை நாள் பிடிக்கும்.
ஆ ஆ நாலு அஞ்சு மணி நேரத்துக்குள்ள முடியும்.
இது வந்து நாலு மணி நேரத்துல முடிச்சாங்க முடிச்சு.
காட்டோட புல்லோட இதை பொறுத்து முடிக்கலாம்.
இது சர்வீஸ்
சர்வீஸ் ஓரியன்ட் நம்மளுக்கு தமிழ்நாடு ஃபுல்லா டீலர்ஸ் இருக்கிறாங்க. இந்த டீலர்ஸ் கிட்டயே எடுத்துக்கலாம். சர்வீஸ் ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாமே அவரே பண்ணி கொடுப்பாரு.
பண்ணிக்கிறது. இது ஒரு மணி நேரத்துக்கு எவ்வளவு பெட்ரோல்?
ஒரு லிட்டரு பெட்ரோலுக்கு ஒன்னே கால் மணி நேரம் டு ஒன்றரை மணி நேரம். இன்ஜின் செட் ஆயிடுச்சுன்னா ஒன்றரை மணி நேரம் ஓடும்
அப்போ லேபர் காஸ்ட் வந்து ஒரு எழுநூறு எட்நூறு ரூபா இன்னைக்கு வருது.
சார். ஒரு நாளைக்கு இது எட்டு மணி நேரமே வச்சுக்கோங்க, ஒரு ஏக்கரா சுத்தமா கிளீன் ஆயிரும், மல்ச்சிங் ஆயிரும். பிளஸ் இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா தெரிக்கிறது கிடையாது, சேஃப்டி ஜாஸ்தி. பிரஸ் கட்டுரை விட இது சேஃப்டி ஜாஸ்தி. பிரஸ் கட்டர்ல கல்லு கிடந்துன்னா கல்லை தூக்கி வீசும். இது வந்து அந்த கவர் போட்டு இருக்கிறதுனால அதே இடத்துல உள்ள விழுந்துரும், தெரிக்காது. ம- அதே இடத்துல மல்ச்சிங் ஆகிறதுக்கு அந்த ஒ- புல்லு ஒரு ஒரு ஒன்றரை அடி இருக்குதுன்னா வெட்டி முடிக்கும் போது அது ஒரு ஒரு ரெண்டு எம்எம் மூணு எம்எம்க்கு மேலாலேயே ஒரு லேயர் மாதிரி படிஞ்சிட்டு வரும். ஒரு மூணு தடவை ஓட்டுறப்ப உங்களுக்கு ஒரு ஃபுல் லேயர் கிரியேட் ஆயிரும், விதை முளைக்காது.
இது ஓட்டும் போது தென்னை மரத்துல உள்ள வேஸ்ட் உள்ள ஏதாவது மாத்தணுமா இல்லை அதில் போட்டு அடிச்சுக்கலாம்?
வேஸ்ட் எல்லாம் எடுத்து தான் ஆகணும். இது வந்து புல்லுக்கு மருந்து.
இல்ல, அது பண்ண முடியாதுங்க. அதுக்கு நம்ம இன்னொரு மிஷின் வாங்கிக்கலாம்.
ம்
ஆக்சுவலா நாங்க என்ன பிளான் பண்ணிருக்கோம்னா, இந்த பர்பஸ்க்காகவும் இந்த பர்பஸ்க்காகவும் தான் நாங்க வந்திருக்கிறாங்க. இவங்க திருநெல்வேலியில வந்திருக்காங்க, இமீடியட்டா வாங்கணும் தான் வந்திருக்கிறாங்க.
ம் ம்.
அக்ரிகல்ச்சர் வேஸ்ட்டை வந்து இது மூலியமா மல்ச் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து இது வந்து நாங்க வந்து மேரி கோல்டு நான் சொன்ன பாத்தீங்களா, மேரி கோல்டு, சனப்பை, எருக்கலை இதெல்லாம் போட்டு இதுதான் மைக்ரோ நியூட்ரியன்ஸ்.
ஓகே. ஆ ஆ ஆ, எருக்கலை, சணப்பை.
இதை வந்து
சணப்பையெல்லாம் ஓட்டுனீங்கன்னா பிரமாதமா இருக்கும்.
சனப்பை, கொள்ளு, மேரி கோல்டு, இன்னும் நிறைய இருக்கு பிளான்டேஷன்ஸ் இருக்கு. ஸோ இதெல்லாம் நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணோம் கோகனட்டுக்குள்ள. ஸோ அது வந்து physical properties, chemical properties, biological properties மூணுமே வந்து வந்தா மட்டும்தான் நீ விவசாயமே பண்ண முடியும்.
அஹ் மு- எல்லாமே ஒன்று சேரணும். அது முடியும்.
அதுக்கு தான் இந்த பர்பஸ்ங்க.
Okay okay, thank you.
ரொம்ப நன்றி sir, thank you very much. உங்க நேமுங்க சார்?
Muthukumar.
Muthukumar. என் நேம் சிவகுமார்
விவசாயத்துக்கு தேவையான பல வகையான மிஷின்களை கண்டுபிடிச்சி சந்தைப்படுத்துகிறாங்க. இந்த கம்பெனியில் நிறைய டூல்ஸும் கூட வச்சுருக்காங்க பாருங்கள். எல்லாமே விவசாயத்துக்கு தேவையான டூல்ஸு இவங்க தயாரித்து கொடுக்குறாங்க. ஒரு முறை நீ இந்த கம்பெனி போய் பாருங்கள். ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க தொழில் செய்கிறப்போ தொழில் தர்மத்தோட நம்ம வாழ்கிற இந்த பூமியை, சுற்றுச்சூழலை பாதுகாக்கிற மாதிரி தொழில் பண்ணணும். லாப நோக்கம் மட்டும் இருந்தால் பத்தாது, பொது நோக்கமும் இருக்கணும்னு இந்த வீடியோ மூலமாக நாம் மக்களுக்கு, நம்ம நேயர்களுக்கு கேட்டுக்கொள்கிறேன். இந்த பூமி ஆண்டாண்டு காலமாக இதுவரை கடந்து வந்திருக்குது. இனியும் ரொம்ப தூரம் கடந்து போகணுமல்லங்க.
சார் வணக்கம் சார், உங்க கம்பெனி பேர் சொல்லுங்க.
வ- வணக்கம் சார். சார், நம்ம கம்பெனி பேர் கோவை கிளாசிக் இண்டஸ்ட்ரீஸுங்க.
ஓகே ஓகே எத்தனை வருஷமா இருக்கீங்க sir?
Agriculture machinery manufacturing field thirty இயர்ஸாக பண்ணிட்டு இருக்கோம்.
வெரி வெரி குட். தெரிஞ்சதா இருந்தாலும் மக்களுக்கு போய் சேரணும்னு சொல்லிட்டு மெயினா இப்ப நான் வந்து உங்களுக்கு வந்து நான் கோகனட் கன்சல்டன்ட்டுங்க.
சரிங்க சார்.
அக்ரிகல்ச்சர் வந்து கொஞ்சம் டெவலப் பண்ணணும்னா மெயினா வந்து மண்ணில் வந்து ஆர்கானிக் கார்பன், என்பிகே இதெல்லாம் வேணும்.
கண்டிப்பாங்க.
இது வேணும்னா நம்ம விவசாய கழிவுகளே வந்து உரமா மாத்தணும், களைக்கு ஒரு சொல்யூஷன் கொடுக்கணும் அப்படிங்கிறதா நம்ம மெயினா ஃபார்மர்ஸ் எல்லாம் கேட்கறது.
கண்டிப்பா. சரி.
ஸோ அதுக்காக நாங்க என்ன பண்றோம்னா தென்னை மரத்துக்குள்ள ஊடு பயிரா வந்து சில பிளான்டேஷன்ஸ் மரங்கள் வந்து சந்தன மரம், அடுத்து வந்து கொக்கோ, ஜாதிக்காய், இந்த மாதிரி வந்து மரங்கள் பிளான் பண்ணியிருக்கிறோம். அப்படி பிளான் பண்ணும்போது கழிவுகளை வந்து நம்ம உரமா மாத்துறதுக்கு வந்து கட்டிங் தேவைப்படுது. அது உங்களுடைய மிஷின்ஸ் இருக்கு.
ஆமாங்க
அடுத்தது வந்து களை எடுக்கிறதுக்கு மெயினா வந்து பாத்தீங்கன்னா சாயிலை டிஸ்டர்ப் பண்ணாம physical properties, chemical properties, biological properties சாயிலை disturb பண்ணாம தென்னை மரத்துக்குள்ள வேணும்னா நாங்க வந்து பிரஷ் கட்டர் யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். அதை விட வந்து பிரஷ் கட்டர்னா இன்னைக்கு ஒரு நாளைக்கு சொல்லுங்க சார், பிரஷ் கட்டர்னா ஒரு நாளைக்கு எவ்வளவு நேரம் ஆகுது, இதுக்கும் அதுக்குள்ள டிஃபரன்ஸ் சொல்லுங்க.
சார். ப்ரஷ் கட்டரும் நம்மளே பண்றோங்க. ப்ரஷ் கட்டர் ரெண்டு மாடல் பண்றோம். பெட்ரோல் ப்ரஷ் கட்டர் பண்றோம். பெட்ரோல் ப்ரஷ் கட்டருக்கு ஆவரேஜா வாங்கினோம்னா ஒரு மணி நேரம் யூஸ் பண்ணோம்னா உங்களுக்கு வந்து நூறுரூவா பெட்ரோல் கன்சப்ஷன் ஆகும். அது போக நம்ம கார்பரேட்டர் மெயின்டெனன்ஸ், ஸ்பார்க்லர் மெயின்டெனன்ஸ் வரும். இப்போ நம்ம அதை கம்ப்ளீட்டா எலக்ட்ரிக்கா மாத்திருக்கோம். எலக்ட்ரிக்ல மாத்துறப்ப எந்த விதமான மெயின்டெனன்ஸும் கிடையாது.
ஒரு மணி நேரத்துக்கு மூணு ரூபா செலவுல பண்ணிக்க முடியும். இல்ல பிரஷ் கட்டர் கம்மி ஏரியா தான் கவரேஜ், அது ஏரியா அதிகமாக கவரேஜ் ஆகுங்கிறவங்களுக்கு இந்த ஸ்ட்ரைக்கருங்கிற ஆட்டோமேட்டிக் ரிமோட் பண்றது ஒரே ரிமோட்டை வச்சுட்டு ஒரே ஆள் வந்துட்டு நம்ம எத்தனை ஏக்கர் வேணா க்ளீன் பண்ணிட முடியும். இந்த ரிமோட்டோட ரேஞ்ச் வந்து ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் வரைக்கும் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ ஒரு பத்து பிரஷ் கட்டர் பண்ற வேலையை இந்த ஒரு ஸ்ட்ரைக்கர் மிஷின் பண்ணிடும்.
இதுதான் வேணும், இந்த பாயிண்ட் தான் எனக்கு வேணும். ஏன்னா ஃபார்மருக்கு இது ஈஸியா புரியும்.
புரிஞ்சு
ஆஹ் ரெண்டாவதுங்க சார், இதுல வந்து எவ்வளவு திக்னஸ் வரைக்கும் இந்த கட் பண்ண முடியும்?
சார்? இது வந்துட்டு உங்களுக்கு நம்ம கட்ட வர சைஸ் இருக்கிற எல்லா செடி கொடி நம்ம களை செடிகள் எல்லாமே பண்ணிக்கலாங்க சார்.
நம்ம
மரங்களை வந்து இதுல கட் பண்ண முடியாதுங்க. மற்றபடி களை செடிங்கெல்லாம் கட் பண்ணிக்கலாம்.
நம்ம நம்ம பிளான் எப்படி பண்ணியிருக்கோம்னா, சணப்பை, கொள்ளு, மேரிகோல்டு, எருக்கலா செடி, ஊமத்தை, நுணா, புங்கன், அதாவது மைக்ரோநியூட்ரியன்ஸ் எது எதெல்லாம் ஜென்ரேட் பண்ணி கொடுக்குதோ, அவைலபிள் ஆஃப் என்பிகே எதெல்லாம் ஜென்ரேட் பண்ணி கொடுக்குதோ அதெல்லாம் பிளான் பண்ணியிருக்கோம். அது மல்ச் பண்ணிடுங்களா?
அதை மல்ச் பண்ணிடுவோங்க சார். இது வந்துட்டு புது ப்ராடக்ட்டுங்கனால எங்க ஃபேக்டரியில இருக்க லைவ் எக்ஸ்பீரியன்ஸ் சென்டர் நம்ம வச்சிருக்கோங்க சார்.
ஓகே, சூப்பருங்க.
ஸோ யார் வேணா விவசாயிங்க வந்துட்டு லைவா லைவா வந்துட்டு நம்ம ஃபேக்டரியில வந்து மிஷின் ஓட்டி பார்க்கலாம். ஆப்போசிட்ல ஃபீல்டு இருக்கு, எந்த ஃபீல்டுக்கு வேணா எடுத்துட்டு போயிட்டு தென்னந்தோப்பு இருக்கு, அவங்களே ஓட்டி பார்த்துட்டு பர்ஃபார்மன்ஸ் அவங்க செட் ஆகும் பட்சத்துல இது வாங்கலாங்க சார்.
ஆக்சுவலா வந்து இது நாங்க உங்களோட வீடியோ வந்து யூடியூப்ல தான் பார்த்தோம், ஷார்ட்ஸ்ல தான் பார்த்தோம்.
ஆமா,
பார்த்துட்டு அதை வச்சுதான் பிளான். இவங்க வந்து மேனேஜரு, கிளைண்ட் வந்து ஃபாரின்ங்க.
சரி சரிங்க
இப்போ இவங்க வந்து பர்ச்சேஸ் பண்றதுக்கு தான் வந்திருக்கிறாங்க.
சரிங்க சார்.
இன்னைக்கு ஸ்டே பண்ணிட்டு நாளைக்கு வந்து பார்த்துட்டு பிளான் பண்ணிக்கலாம் அப்படின்னு தான் மெயினாக வந்திருக்கிறாங்க.
கண்டிப்பாங்க
ஸோ எனக்கு பர்பஸ் எனக்கு இது சாட்டிஸ்ஃபைடு தான். இது சர்வீஸ் பாயிண்ட் ஆஃப் வியூ மட்டும் எனக்கு சப்போர்ட் பண்ணீங்கன்னா போதும். நம்ம கிளைண்ட்ஸ் நிறைய பேத்துக்கு இது தேவையான விஷயம். ஏன்னா இது வந்து எப்படி நாம சொல்லணும்னா, ஒன் இயருக்கு நீங்க விஷயத்த நீங்க இதுக்கு யூஸ் பண்ணுங்க அப்படிங்கறத நம்ம கான்செப்ட்.
கண்டிப்பா.
இது ரொம்ப சாட்டிஸ்ஃபைடு. ரொம்ப நன்றி sir. Thank you, thank you sir.
ரொம்ப நன்றிங்க sir. Thank you.
மட்டை அரைக்கிறது சார்.
பார்க்கலாம்.
அக்ரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பொருட்காட்சியை நம்ம பார்த்துட்ருக்குறோம். பல கம்பெனிகளில் பலவிதமான பொருட்களை, மிஷின்களை தயாரிக்கிறாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கலர் பெயிண்ட் செலக்ட் பண்ணிக்கிறாங்க. ஒருத்தர் க்ரீனு, ஒருத்தர் எல்லோ, ஒருத்தர் ரெட்டு, அப்படி அவ்வளோ மிஷின்களை நம்ம பார்க்க முடிஞ்சுது. பொதுவாக விவசாயிகள் இங்கே வந்து அவசியம் இதையே தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் அவங்களுக்கு எந்த மிஷின் சூட் ஆகுமோ அந்த மிஷினை வாங்கி உபயோகப்படுத்தி லாபம் சம்பாதிக்க முடியும். அதுக்கு தான் இவ்வளவு அரேஞ்ச்மெண்ட்ஸு கொடிசியா ஹாலில் அக்ரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பொருட்காட்சியை ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. நாங்கள் A hall, B hall, C ஹாலில் இருக்கிற மிஷின்களை சுற்றி பார்த்தோம். அதுக்கே ஆறு மணி நேரம் ஆகிப்போச்சு. அதுக்கப்புறம் வெளியே இங்கே பாருங்கள், டிராக்டர்ஸில் எத்தனை வகையான டிராக்டர்ஸ் இருக்குது. பெரிய மிஷின்களெல்லாம் அந்த டிராக்டர்ஸ் மாதிரி இருக்கிறது, ஜேசிபி மாதிரி சின்ன ஜேசிபி, அந்த மாதிரி மிஷின்களை ஹாலுக்கு வெளியவே காட்சிக்கு வச்சுருந்தாங்க.
DEEPAM EYARKKAI டிவி நேயர்களே, நல்ல உபயோகமாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளோ அரேஞ்ச்மெண்ட்ஸ் பக்காவாக பண்ணியிருந்தாங்க, நல்ல யூஸ்ஃபுல்லாக இருந்தது. நீங்கள் விவசாயியாக இருந்தால் இந்த வீடியோ ரொம்ப உங்களுக்கு பிடிக்கும். நிறையா மக்கள் விவசாயிகள் இல்லாமல் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு, பள்ளியில் படிக்கிறவங்க நிறைய பேர் இன்றைக்கி கடைசி நாளில் வந்தாங்க. நாங்களும் முடிச்சுட்டு சரி ஒரு சந்தோஷமாக இந்த மாதிரி ஒரு உபயோகமான பொருட்காட்சியை பார்த்தோன்னு நினச்சிட்டு வெளியே வந்தோம். வெளியே வந்தால் அது ஒரு ஆச்சரியமாக இருக்கும். கார் பார்க்கிங் பாருங்கள், எத்தனை கார் பார்க்கிங்கில் காரு இருந்துகிட்டே இருக்குது பாருங்கள். தொடர்ந்து வர்றாங்க போகிறாங்க. அதுக்கெல்லாம் அரேஞ்ச்மெண்ட்ஸ் பக்காவாக இந்த கொடிசியாவில் பண்ணி வச்சுருந்தாங்க. முதல்லையும் கூட மரம் வளரல, இப்போ நல்லா மரங்கள்லாம் வளர்ந்து இந்த கார் நிறுத்துறதுக்கு நல்லா நிழல் கொடுக்குது. பார்க்குறதுக்கு ஒரு வித்தியாசமாக இருக்குது இந்த பொருட்காட்சி. நாமெல்லாம் விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். விவசாயம் நல்லா நடந்தால் தான் நம்ம மனிதர்கள் நல்லா உயிர் வாழ முடியும், சுற்றுச்சூழலும் நல்லா இருக்குங்க.
DEEPAM EYARKKAI டிவி உறவுகளுக்கு உங்களுக்கு ஒரு ரிக்வஸ்ட். நீங்கள் நிறைய பேர் ஃபோனில் சொல்கிறீங்க, நேரடியாக சொல்கிறீங்க, வாட்ஸ்அப்பில் கம சொல்கிறீங்க, கமெண்ட் பண்ணுறீங்க, இந்த வீடியோ நல்லா இருக்குன்னு சொல்லி. ஆனால் யூடியூப்பில் யாருமே கமெண்ட் பண்ணுறதில்ல. தயவுசெய்து யூடியூப்பில் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஒரு ரெண்டு நிமிஷம் ஒதுக்கி. அப்போ தான் மற்ற மக்களுக்கு இது தெரியும். தவிர இன்னொரு ரிக்வஸ்ட் வைக்கிறேன். நம்ம DEEPAM EYARKKAI YouTube channel இன்னும் அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு நான் முயற்சி பண்ணுறேன். அதுக்கு உங்களுடைய உதவி தேவை. இந்த மாதிரி காம்பேரிங் பண்ணுறதுக்கு யாராவது இன்ட்ரெஸ்ட் இருந்தால் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். அதே சமயத்தில் இது இன்னும் வளரணும்னா எனக்கு கரங்கள் தேவை. இது நல்ல நோக்கத்துக்காக நியாயமாக ஆன்மீகத்தையும் இயற்கையையும் வெளிக்கொண்டு வர்றது, அதே சமயத்தில் ஒரு நல்ல திறமசாலிகளை வெளிக்கொண்டு வர்றது, உழைப்பாளிகளை பேட்டி எடுத்து போடுறது, இந்த மாதிரி விஷயங்களையெல்லாம் நம்ம நம்ம செஞ்சிட்ருக்கிறோம். இன்னும் கொஞ்சம் அதுக்கு சில எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் தேவை இருக்குது, அது வாங்கணும். இன்னும் எனக்கு யூடியூப்லேருந்து எந்த இன்கம் வரல. நான் தொடர்ந்து ஒரு கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூறு வீடியோ போட்டிருக்கேன். தொடர்ந்து இந்த பணியை சேவை மனப்பான்மையில் செஞ்சிட்ருக்கிறேன்.
இதுக்கு நீங்கள் ஏதாவது சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா என்னுடைய ஜிபே நம்பரில் உங்களுடைய நன்கொடையை கொடுத்து உதவுங்க. என்னுடைய GPay number nine eight nine four seven eight seven three six nine. இதில் கொடுத்தீங்கன்னா இந்த டெவலப்மெண்ட்டுக்கு இதை நான் உபயோகப்படுத்த முடியும். ஏன்னா நான் ஒரு இடத்துல பேட்டி எடுக்க போகிறேன்னா இங்கிருந்து பல்லடம் போகிறேன், அவனாசி போகிறேன், அந்த மாதிரி தூரங்களை கார் எடுத்துகிட்டு போக வேண்டியது இருக்குது, நிறையா செலவுகள் இருக்குது. அதுக்கு உங்களுடைய முடிஞ்ச உதவியை செய்யுங்க. நாமும் வாழ்ந்து பிறரையும் வாழ வைப்போம். நன்றி, வணக்கம்.
அழகிய சுற்றுச்சூழல் நிறைந்த ரத்தினம் கல்லூரி அருகில் மேம்பாலமடியில் மீனாட்சி கல்லூரி எதிர்புறம் மலை சூழ்ந்த தீபம் நகர் பை ரத்தினம் மாநகராட்சி எல்லைக்குட்பட்டு டிடிசிபி அப்ரூவலுடன் தயாராக இருக்கிறது. வீடு கட்ட தகுதியான இடம். அனைத்து சைட்டுகளும் வடக்கு பார்த்த சைட்டுகள். தெருவிளக்குகள், சாக்கடை வசதி. ஒரு ரோட்டிலே சென்று மற்ற ரோட்டிலே வெளிவந்து விடலாம். அங்கிருந்து அரை கிலோமீட்டரிலே பொள்ளாச்சி ரோட்டை சந்தித்து விடலாம். சகல வசதியுடன் கூடிய சைட் விற்பனைக்கு தயாராக இருக்கிறது. காற்றோட்டமான இடத்திலே, அமைதியான இடத்திலே, மரங்களுக்கு இடையிலே புதிதாக காத்து கொண்டிருக்கிறது உங்களுக்காக. இதுபோல் இடம் கிடைப்பது மிக அரிது. தேவைக்கு முன்பணம் செலுத்தி புக் பண்ணுங்கள். தீபம் நகர் பை ரத்தினம். தொடர்புக்கு nine eight nine four seven eight seven three six nine. வீடு கட்ட தேவையான லோன் தொண்ணூறு பர்சன்ட் வாங்கித்தர தயாராக இருக்கிறோம். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் வீடு உங்கள் கையில். தீபம் நகர் பை ரத்தினம்.